ஒருத்தன் ஆபீஸ் முடிஞ்சு லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தான். ஒய்ஃபுக்கு காலையிலேருந்து பயங்கர வேலை, வேர்த்து விறுவிறுன்னு பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. இவன், செல்லம் நீ ரொம்ப அழகா இருக்கேன்னா. அந்த பொண்ணு கோபத்துல முறைச்சுது. நீ உன்னோட குண்டு கண்ணுல குறுகுறுன்னு பாக்குறியே, என்னை மயக்குது டார்லிங், என் சொக்க தங்கமே, என் தேவதையேனா. மட்டான்னு எந்திரிச்சா, யோ என்ன தண்ணி போட்டு வந்திருக்கியா? இவன் இல்லையே அப்படி இப்படின்னு மழுப்புனான். இல்ல இந்த மாதிரி நீ என்னைக்கும் பேச மாட்டியே, போய் ஒழுங்கா படு, கச்சேரி காலில் வச்சுக்கிறேன் அப்படின்னு கரண்டி ஓங்குனா பாரு. வாழை சுட்டிட்டு போயிட்டு கம்முன்னு சுருண்டுட்டான். நுணலும் தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நிறைய ஜென்ஸ் இப்படிதான் பாய் கொடுத்து மாட்டிக்கிறாங்க.